இந்த கமெண்ட் பார்த்தேன், அதுக்கு பதில் சொல்ல போறேன். அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் தனுஜா. இந்த கமெண்ட்டை பார்த்தா தான் பதில் சொல்ல போறேன். மிஸ்டர் நாஞ்சில் விஜயன் அவர்கள் எனக்கு இந்த கமெண்ட்டை போட்டிருக்காரு. சோ இதை வந்து ஈழத்து தமிழ்ல எப்படி சொல்லுவோம்னா, பொல்லை கொடுத்து அடி வாங்குறதுன்னு சொல்லுவோம். பொல்லுன்றது வந்து தடின்னு அர்த்தம். சோ தடியை கொடுத்து அடி வாங்குறது, அவர் கம்பை கொண்டு வந்து கொடுத்து என்ன அடின்னு அவரே சொல்றாரு. பாருங்க, ஒரு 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 வார்த்தைக்கு தமிழ்ல எத்தனை, ஒரு ஒரு விஷயத்துக்கு எத்தனை வார்த்தைகள் இருக்கு பாருங்க. தடி, பொல்லு, கம்பு. ஓகே, சோ மூண்டையும் கொண்டு வந்து கொடுத்து என்ன அடி அடி என்று என்ன கேட்கிறாரு. ஓகே, இப்ப அடிச்சுட்டா போகுது. மிஸ்டர் நாஞ்சில் விஜயன் அவர்களே, உங்களை பத்தி அக்கறை காட்டுறதுக்கோ இல்ல உங்களை பத்தி பேசுறதுக்கோ இல்ல உங்களை பத்தி கவலைப்படுறதுக்கோ எனக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? உங்களை நான் ஃபாலோ பண்றேனா, இல்ல உங்களுக்கு என்னைக்காவது மெசேஜ் பண்ணியிருக்கேனா, இல்ல உங்களுக்காக நான் வந்து ஏதாவது கமெண்ட் போட்டிருக்கேன்னா, நத்திங். ஒரு கலைஞனா உங்களை மதிக்கிறேன். அதால தான் நேற்று எப்பொழுது உங்களை பத்தி பேசின அந்த வீடியோல, காணொலியில நான் உங்க பேரை கூட நான் சொல்லல. நான் சொன்னது, ஒரு திருநங்கை வந்து ஒரு ஆண் மகனை காதலிக்கிறேன்னு சொன்னானா அந்த ஆணை கே, அவரும் கேயா அப்படின்னு கேட்க, உங்களை அப்படித்தான் கேட்டார். ஒரு நேர்காணல் செய்தார். கலாட்டாவா என்ன நிகழ்ச்சி, என்ன சேனல்னு எனக்கு தெரியல. அதுல வந்து அவங்க கேக்குறாங்க அந்த.